வணக்கம். செல்வகுமாரின் உலக தமிழர்களுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை 2025 மார்ச் 31. இனிய ரம்ஜான் தினத்தில் அனைவரையும் வணங்கி சமர்ப்பிக்கிறேன். இந்திய நேரப்படி அதிகாலை 4 மணிக்கு பதிவு செய்யப்படுகிறது. முதலில் அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த பனி புயல்கள் அமெரிக்காவிற்குள் வந்து கனமழைப்பொழிவை, இடியுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுத்து வருகிற நிலையில இன்றைய மழைப்பொழிவு ஒட்டுமொத்த அமெரிக்காவிற்கும் கனடாவையும் இணைத்து கொண்டு கொட்டி தீர்க்கிறது மழைப்பொழிவு. அதாவது கனடாவோட டொரண்டோ மற்றும் கிரீன்பே உள்ளிட்ட பகுதிகளுக்கும் ஒட்டாவா உள்ளிட்ட பகுதிகளுக்கும் தொடங்கி அந்த பகுதி முதல் ஒட்டுமொத்த அமெரிக்காவின், அதாவது மேற்கு வர்ஜீனியா மற்றும் மிசிசிபி வரைக்கும், ஏன் புளோரிடா வரைக்குமே மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இதுல அதிக மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா இப்பொழுது கொலம்பஸ், ஓஹியோ மாகாணம் மற்றும் மேற்கு வர்ஜீனியா பகுதிக்குள்ள நுழைந்து கொண்டிருக்கூடிய இடிமழை பென்சில்வேனியா, நியூயார்க், அதாவது நியூயார்க்கோட அனைத்து பகுதிகளுக்குமே நியூயார்க் மாகாணம் மற்றும் வாஷிங்டன், அதாவது வெர்ஜீனியா, வெர்ஜீனியா பீச் மற்றும் நார்த் கரோலினா உள்ளிட்ட பகுதிகளுக்கு இன்றைக்கு சவுத் கரோலினா உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கொடுக்க போகிறது. இந்த மழைப்பொழிவு இன்றைய பொழுது மிக மெல்ல நகர்ந்து நீடித்து நின்ற மழைப்பொழிவை இன்றைக்கு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பொழுது கொலம்பஸ் மற்றும் அதனை தாண்டி வாஷிங்டன், நியூயார்க் வரைக்கும், வெர்ஜீனியா பீச் வரைக்கும் இன்றைக்கு கொடுத்த பிறகு அடுத்த நிகழ்வு அமெரிக்காவோட கனடா எல்லையோரம் உருவாக போகிறது நாளையிலிருந்து. இந்த 31ஆம் தேதி, 1ஆம் தேதி, 2ஆம் தேதி இது விலகிய பிறகு 1ஆம் தேதி புதிய நிகழ்வு கனடா மற்றும் அமெரிக்காவோட வட மேற்கு பகுதியில் உருவாகி 3ஆம் தேதி, 4ஆம் தேதி அடுத்த மழைப்பொழிவை அடுத்தடுத்த அடுத்தடுத்த நிகழ்வுகளை ஒன்றன் பின் ஒன்றாக வாரத்துக்கு 2 வீதம் அனுப்பி வைக்க 3ஆம் தேதி, 4ஆம் தேதி வாக்கில் இதை விட கூடுதல் மழைப்பொழிவு மிசிசிப்பி, லூசியானா, அலபாமா மற்றும் ஜார்ஜியா, வர்ஜீனியா மேற்கு மற்றும் Virginia, North Carolina, South Carolina மற்றும் புளோரிடா உள்ளிட்ட மாகாணங்களுக்கு 3, 4 தேதிகளில் கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. 3, 4, 5 தேதியில கூட அது மெக்சிகோ வளைகுடா வரைக்கும் அந்த மழைப்பொழிவு நீடித்து நின்ற மழைப்பொழிவு நாள் கணக்கில் ஒரு நாள் முழுவதுமே சில இடங்கள்ல கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. 3, 4, 5, 6, 7 தேதி வரைக்குமே மிக மெல்ல நகரும் காற்று சுழற்சியாக இருந்து 3, 4, 5, 6, 7 என்று 5 நாட்களுக்கு அமெரிக்காவோட தென் கிழக்கு மாகாணங்கள் எல்லாமே மெக்சிகோ தொடங்கி கனடா வரைக்கும் உள்ள ஒட்டுமொத்த மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டிய மாகாணங்கள் மற்றும் கனடா ஒட்டிய மாகாணங்கள், நியூயார்க், வாஷிங்டன் உட்பட நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதனைத் தொடர்ந்து அடுத்த நிகழ்வாக 8ஆம் தேதி வாக்கில் மேலும் ஒன்று உருவாகி அதுவும் இதே போல 9, 10 தேதிகளில அமெரிக்காவின் உள் மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்கள் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி அடுத்தடுத்த நிகழ்வுகள் அமெரிக்காவிற்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. தொடர்ந்து இயற்கையின் சீற்றம், எதிர்பாராத நேரத்தில் திடீரென்று மழை, திடீர் காற்று, திடீர் இடிமின்னல். மின்னல்னா சாதாரண இடிமின்னல் அல்ல, கண்ணை குருடாக்கும் இடிமின்னல் அடிக்கிறது. அதே போல காதை செவிடாக்கும் இடி, அது மிக மோசமாக பாதிக்கக்கூடிய சூறைக்காற்று எல்லாமே அமெரிக்காவுக்கு நடந்து கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து அது தொடர்கிறது. வாரத்துக்கு 2 வீதம் தொடரும். இப்பொழுது ஒன்று இருக்கிறது, மேலும் அடுத்தடுத்து வரப்போகிறது, இருந்து கொண்டே இருக்கும். அடுத்தபடியாக தென் அமெரிக்க நாடுகள். தென் அமெரிக்க நாடுகளை பொறுத்த வரைக்கும் கனமழை பொழிவு ஒட்டுமொத்த தென் அமெரிக்க நாடுகள் கொடுத்து வருகிற நிலையில தற்பொழுது அர்ஜென்டினாவில் கனமழை பொழிவு தொடங்கி இருக்கிறது. அங்கே காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அர்ஜென்டினாவின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் கனமழை பொழிவு. இந்த அர்ஜென்டினா மழைப்பொழிவு ஒட்டுமொத்த வடக்கு நாடுகளுக்கும், அதாவது தென் அமெரிக்க நாடு, தென் அமெரிக்காவின் வடக்கு பகுதி நாடுகளுக்கும் தீவிரமடைய போகிறது. அதாவது கொலம்பியா மற்றும் ஈக்குவடர், பெரு மற்றும் ஒட்டுமொத்தம் பொலிவியா எல்லாமே, பிரேசிலுக்கு வடக்கே இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்குமே தீவிரமடைய போகிறது, கயானா எல்லாமே. ஆகவே ஒட்டுமொத்த தென் அமெரிக்காவோட வடக்கு முக்கால் பகுதி இடிமழை, வழக்கத்திற்கு அதிகமான மழை, கோடையில் ஒரு அங்கேயும் மழைக்காலம் பொழித்து கொண்டிருக்கிறது. அப்போ மழைக்காலம் எப்படி இருக்க போகிறது அடுத்து என்று பார்க்க வேண்டும். தென் அமெரிக்காவோட வடக்கு, தென் அமெரிக்கா நாடுகளின், தென் அமெரிக்க கண்டத்தின் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய வடக்கு முக்கால் பகுதி நாடுகள் மிக கனமழை பொழிவு, இடி மழை பொழிவு மாத கணக்கிலே பொழிந்து வந்து கொண்டிருக்கிறது. இடிமழை தொடர்ந்து பருவமழையும் தொடரப்போகிறது அங்கே. அடுத்தபடியாக ஆப்பிரிக்காவை பார்ப்போம். ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஆப்பிரிக்காவோட மத்திய பகுதியில் கனமழை பொழிந்து வருகிறது. அதாவது உகாண்டா அதன் சுற்றுவட்டார நாடுகள், அதாவது மொசாம்பிக்கு மழை ஓய்ந்து தற்பொழுது பார்த்தீங்கன்னா டான்சானியா, கென்யா மற்றும் அதனை ஒட்டியுள்ள காங்கோ மற்றும் அதனை சுற்றுவட்டார ஜாம்பியாவிலிருந்துங்க சூடான் வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. இதுல எத்தியோப்பியா வரைக்கும் கூட இப்போ மழை முன்னேறி இருக்கு. இருந்த போதிலும் கென்யா, டான்சானியாவுக்கெல்லாம் தொடர் மழைப்பொழிவா நல்ல மழைப்பொழிவு கொடுக்கிற நிலையில உகாண்டாவின் கம்பாலா தலைநகர் பகுதி உட்பட நாளொன்றுக்கு சில மணி நேரம் இடிமழை பொழிவை கொடுத்தாலும் சில மணி நேரம் வெயிலை கொடுக்கும், சில மணி நேரம் இதமான வெப்பத்தை கொடுக்கும், சில மணி நேரம் மேகமூட்ட வானிலையை கொடுக்கும், சில மணி நேரம் இடிமழை பொழிவை கொடுக்கும். எல்லாம் கலந்த வானிலை உகாண்டா உள்ளிட்ட அதன் சுற்றுவட்டார நாடுகளுக்கு எல்லாமே வரக்கூடிய நாட்கள்ல இருக்கும். ஆனால் உடனடியாக இந்த பாதிக்க மழைப்பொழிவும் இப்பொழுதுக்கு இல்லை என்றாலும் மத்திய ஆப்பிரிக்க பகுதிகளுக்கு தொடர்ந்து மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. அடுத்தபடியாக ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதியில் பெய்து கொண்டிருந்த மழை தற்பொழுது கிழக்கு பகுதிக்கு முன்னேறும் என்றும் முன்னேறி பெய்து கொண்டிருக்கிறது. அங்கிருந்து விடைபெற்று செல்லக்கூடிய ஒரு தாழ்வு பகுதியும் அது நியூசிலாந்து நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. நியூசிலாந்து நாட்டை வரக்கூடிய 2, 3 தேதிகளில காற்றுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுக்கும். நியூசிலாந்து நேரடியாக தாக்கலைன்னா கூட நியூசிலாந்துக்கு தெற்கு பகுதியை வழியாக போகும்பொழுது இரு காற்று இணைவு நியூசிலாந்தோட தீவு பகுதிகளுக்கு ஒட்டுமொத்த அனைத்து தீவுகளுக்குமே வரக்கூடிய 2, 3, 4, 5 தேதிகளை கனமழை கொடுக்க போகிறது. ஒட்டுமொத்த ஆஸ்திரேலியாவின் வடக்கு பகுதிக்கும் தாழ்வு சுழற்சி மழைப்பொழிவு, அதாவது வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதி மற்றும் நார்த்தன் டெரிட்டரியோட வடக்கு பகுதி மற்றும் குயின்லாந்தோட வடக்கு உள்ளிட்ட வடக்கு மற்றும் கிழக்கு பகுதி எல்லாமே மழைப்பொழிவை கொடுத்து தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு தீவிரமில்லாத ஒரு சீரான ஒரு மிதமான சற்று கனமழை பொழிவாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது இப்பொழுதும். ஆகவே ஆனால் ஆங்காங்கே மழைப்பொழிவு இருக்கிறது. ஆனால் பரவலான மழைப்பொழிவு, கன மிகன மழைப்பொழிவு தீவிரம் என்பது சற்று விலகி இருக்கிறது எனலாம். நிகழ்வு விலகி நியூசிலாந்து நோக்கி போய் கொண்டிருக்கிற காரணத்தினால. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா அதோட ஜாவா, சுமத்ரா, சிங்கப்பூர், மலேசியாவெல்லாம் சிங்கப்பூரை விட மலேசியாவிற்கு வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு அதிகரிக்கும். காரணம் என்னன்னா தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய கோடை மழைப்பொழிவை கொண்டு வரக்கூடிய நிகழ்வு 4, 5 தேதியில வரக்கூடிய நிகழ்வும் மலேசியா, தாய்லாந்து வழியாக வரப்போகுது. தென்சீனக்கடல் வழியாக தாய்லாந்து வளைகுடா வழியாக வரப்போகிறது. இதன் காரணமாக மலேசியாவிற்கும் தாய்லாந்திற்கும் கனமழை காத்திருக்கிறது வரக்கூடிய நாட்கள்ல. அங்கும் சித்திரையில நல்ல மழை இருக்கு, சிங்கப்பூருக்கும் இருக்கிறது. சிங்கப்பூரை விட மலேசியாவிற்கு கூடுதல் மழை இருக்கு இப்பொழுதைக்கு. சிங்கப்பூருக்கும் இடையில இடையே வெயிலையும் கொடுக்கும், இடையிடையே மழைப்பொழிவையும் கொடுக்கும். எல்லாம் கலந்த வானிலை சிங்கப்பூருக்கு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை அதே போல தமிழ்நாடு உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களுக்குமே மழைப்பொழிவு இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில், அதாவது இன்றைய தேதியில பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு மட்டும்தான் மழை இன்றைக்கு. அதே போல வரக்கூடிய 2ஆம் தேதியிலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய மழை கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசத்துக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் முழுவதுமே 3ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது. அது தெலுங்கானா வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அது படிப்படியாக ஆந்திர பிரதேச கடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் போது 5, 6 தேதிகளில், 7, 8 தேதிகளில் அடுத்த காற்று சுழற்சி வந்து 8ஆம் தேதி மழைப்பொழிவை தீவிரப்படுத்தி தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு 8, 9 தேதி நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இது இலங்கைக்கும் மாலத்தீவிற்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல வடகிழக்கு மாநிலங்கள் உள்ளிட்ட இமயமலை ஒட்டிய மாநிலங்களுக்கும் மேற்கத்திய இடையூறு காரணமாக இடி மழை பொழிவு கொடுக்க இருக்கிறது. ஆகவே இமயமலையோட காஷ்மீர் பகுதிகளில் பனி உருகை செய்யும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆகவே இவையெல்லாம் கோடை மழை இந்த ஆண்டு சராசரிக்கு கூடுதல் கொடுக்கும் என்று அறிவித்ததை ஒரு தொடக்கமாக இது காண முடிகிறது எனலாம். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.